NaanjilVijayan அவர்கள் வந்து கடந்த ஏழு வருஷமா என் கூட வந்து தொடர்பில் இருந்தார். ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பதினோரு வருஷமா பழக்கம். பெண்ணுனா வந்துட்டு கர்ப்பமா இருக்காங்கன்னு காட்ட முடியும். ஒரு திருநங்கைன்னும் போது நான் எதை காட்டுறது, எதை ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அவர் கூட நான் ஒன்றா இருந்திருக்கேன், மனைவியாக வாழ்ந்திருக்கேன்.
சின்னத்திரை நகைச்சுவை நடிகர் நாஞ்சில் விஜயன் தன்னுடன் பழகி ஏமாற்றிவிட்டதாக திருநங்கை வைஷுலிசா வள்ளல் என்பவர் சென்னை காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
என் கூட ஒன்றா இருக்கும் போது அவருக்கு தெரியாதான்றது தான் எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. திருநங்கைன்றதுனால ஒதுக்கிடுவாங்களான்றதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. திருநங்கையா எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சி தானே சார் நம்ம பழகுவோம். அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னையாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், இப்போ எதுவுமே கிடையாது. நைட் ஷூட்ல இருக்கும் போதெல்லாம் பேசுறாரு, எப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க. சூசைட் தான் சார் பண்ணிக்கணும். இன்னொரு வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பல.
ஏழு ஆண்டுகளாக தன்னுடன் பழகி ஏமாற்றிவிட்டதாகவும் வேறொரு பெண்ணுடன் திருமணம் நடந்த பிறகு தன்னை ஏற்க மறுப்பதாகவும் வில்லிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த திருநங்கை வைஷுலிசா வள்ளல் சென்னை காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்துள்ளார். இவர் சின்னத்திரை தொடர்களில் நடித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் மொட்டை சிவா கெட்ட சிவா, ரிஷி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இந்நிலையில் நாஞ்சில் விஜயன் தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு தன்னை பிளாக் செய்துவிட்டு கடந்த ஆறு மாதங்களாக தன்னுடன் பேச மறுப்பதாகவும் தற்போது தன்னை ஏற்க மறுப்பதாகவும் தன்னை ஏமாற்றிய நாஞ்சில் விஜயன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகார் அளித்துள்ளார்.
நான் வந்து நடிகை வைஷு. இன்னைக்கு என்ன கேஸ்க்காக வந்திருக்கோம்னா, விஜய் டிவி புகழ் NaanjilVijayan NaanjilVijayan அவர்கள் வந்து கடந்த ஏழு வருஷமா என் கூட வந்து தொடர்பில் இருந்தார். இப்போ வந்து ரீசண்டாக வந்து என் கூட தொடர்பு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி என்னை மனதளவில் ரொம்ப ஹர்ட் பண்ணுறாரு. எனக்கு அது ஏன்னு தெரியல. எனக்கு நீதி கிடைக்குமான்றதே எனக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தது. நான் சார்கிட்ட போகும்போதுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக ஒரு திருநங்கைக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும்ன்ற லீகலாக மூவ் பண்ணலாம் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இந்த தருணத்தில் வந்து ஜாய் கிறிஸ்டினாவுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணுறேன். ஏன்னா இந்த முடிவை நான் எடுத்தேன்னா அதுக்கு காரணமே அவங்க தான். ஏன் அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் பீப்புள் அவங்க அப்படி இருந்து இப்போ இவங்க கிட்ட கேட்டு கர்ப்பமாகி இருந்த ஒருத்தவங்களாலேயே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிக் ஷாட் பிக் பர்சன் அப்படின்றதுனால. அப்போ எனக்குமே அந்த டவுட் இருந்தது. ஏன்னா நான் ஒரு திருநங்கையாக இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கே நியாயம் கிடைக்கல, ஒரு கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நான் அதில் சார்கிட்ட போய் பேசும்போது சார் சொன்னார், கண்டிப்பாக சட்ட ரீதியாக நம்ம போகலாம் மேம், நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்னாரு. அதனால தான் நாங்கள் வந்து கமிஷனர் சாரையும் ஏசி சாரையும் பார்க்கறதுக்காக வந்து போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கு மனதளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன். எனக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
எப்படி மேடம் உங்களுக்கு பழக்கம் நாஞ்சில் விஜயனோட?
அவர் எனக்கு ஒரு கடந்த பதினோரு வருஷமாக ஃப்ரெண்டு. அவர் எனக்கு ஒரு பதினோரு வருஷமாக பழக்கம். அது ரீசெண்டாக தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம். ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதில் செக்ஷுவலாகவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன். இப்படி சொல்லலாமான்னு தெரியல, பட் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க தயவுசெய்து. அப்படியும் இருந்திருக்கேன். ஏன்னா ஒரு பெண்ணுனா வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்கன்னு காட்ட முடியும். ஒரு திருநங்கைன்னும் போது நான் எதை காட்டுறது, எதை ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அவ்வளோதான்.
புகார்ல பாலியல் ரீதியா துன்புறுத்துறாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. என்ன துன்புறுத்து?
இல்லை, துன்புறுத்தினாருன்னு நான் சொல்லலை சார். பாலியல் ரீதியாகவும் அவர் கூட நான் இருந்திருக்கேன்னு சொல்ல வரேன். அவர் கூட நான் ஒன்றா இருந்திருக்கேன், மனைவியாக வாழ்ந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் கூட ஒன்றா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னா நான் என் திருநங்கைன்றதுனால இல்லை, எனக்கு சொசைட்டியில் வந்து நேம் கெட்டு போயிடுமோன்ற பயப்படுறேன் அப்படின்னு கேட்குறாரு. இதே திருநங்கைன்னு நான் முன்னாடி பழகும் போது அவருக்கு தெரியாதா, என் கூட ஒன்றா இருக்கும் போது அவருக்கு தெரியாதான்றது தான் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் அவரை லீகலாகவும் போய் பார்க்கலான்னு நினச்சா பேச மாட்டுறாரு, என்னை எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. இதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னோட ஒர்க் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது sir.
First complaint this is your first complaint. Otherwise previously you have given any complaint anywhere?
No sir, this is my first complaint. ஏன்னா இதுதான் எனக்கு டிலே பண்ணுறதுக்கு இல்லை சார், எப்படியாவது என் கூட பேசிட்டு வரணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது.
ஏன் இவ்வளோ நாளாக டிலே பண்ணீங்க?
அப்படி இருக்கும் போது இப்போ ரீசெண்டாக நம்ம இவங்களெல்லாம் பார்த்து எனக்கு ஜாய் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்கள பற்றி பார்க்கும்போது சரி ஓகே இந்த கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, திருநங்கைன்றதுனால ஒதுக்கிடுவாங்களான்றதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன்னா விஜய் டெலிவிஷனில் இருக்காரு, நாஞ்சில் விஜயன் ரொம்ப புகழ் பெற்றிருக்காரு. ஒருவேளை அவருக்கு சப்போர்ட் பண்ணி மீடியா வந்து எனக்குமே தப்பாக என்ன ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களான்ற ஒரு பயமும் இருந்தது சார்.
இந்த கேப் எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு அவருக்கும்?
இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே என் கூட பழகிட்டு இருக்காரு.
அவர் கல்யாணம் அப்புறம்
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு. கர்ப்பமா இருக்கும் போதும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாரு.
சரி மேடம், இப்போ அவர் கல்யாணம் ஆயிடுச்சுல, அவரை நீங்க திருப்பி போய் பின்தொடர் தவறு இல்லை.
இல்லை சார், நீங்க பின்தொடர்றது தப்புன்றீங்க. எத்தனை ஆண்கள் வந்துட்டு ஒரு மனைவி ஒரு குழந்தை கூடயே இருக்கிறாங்க, எல்லாரும் கூட தொடர்புல இருக்காங்கல்ல.
சரி, நீங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிருக்கலாம்ல.
இல்லை, நான் அதை முன்னாடியே சொல்லிட்டேன், அவர் குழந்தை வேணும்ன்றாரு.
கல்யாணம் ஆகணும்.
சரி ஓகே, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா என் கூட இருப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில தானே சார் நம்ம இருக்கோம். ஒரு நம்பிக்கை தானே. இப்போ எத்தனையோ ஆண்கள் வந்து இன்னொரு பெண் கூட தொடர்பு வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திருநங்கையா எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சு தானே சார் நம்ம பழகுவோம்.
என்ன சார்?
பணம் ஏதாவது பணம் எதனா வாங்கி ஏமாத்தி
பணம் வாங்கி ஏமாத்தெல்லாம் கிடையாது. அப்பப்போ எதுனா தேவைன்னா ஒரு ஒன் லேக் டூ லேக் கேட்பாரு. நான் ஜுவல்ஸ் வச்சு கொடுப்பேன், திருப்பி கொடுத்துருவாரு. இப்போவே ரீசெண்டாக என்கிட்ட என்னோட மூணு லட்ச ரூபாய் அவர் கையில தான் இருக்கு.
அவங்க ஒய்ஃபுக்கு தெரியுமா அவங்க கூட பழக்கம்?
எல்லாருக்குமே அவங்க மாமியார் வரைக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே தெரியும் நாங்கள் ரெண்டு பேரும் பழகுனது.
அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல அவங்க.
அவங்க எதிர்ப்பு தெரிவித்து என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க தனி வீட்டுல இருக்கீங்களா எப்படிமா?
அந்த காரணம் தானே?
நான் ஃபர்ஸ்ட் தனி வீட்டில் இருந்தேன் சார், வில்லிவாக்கம்ல தனி வீட்டில் இருந்தேன். அப்போ அவர் என் கூட தான் வந்துட்டு போவார் வில்லிவாக்கம்ல, நார்த்து ஜெகநாதன் நகர்னு சொல்லிட்டு. அங்கே தனி வீட்டில் இருக்கும்போது அவர் ரெகுலராக வருவார், போவார். நைட்டில் என் கூட தான் இருப்பார். நான் சமைச்செல்லாம் கொடுப்பேன். ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஏன் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறாரு, திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதே திருநங்கைன்னு முன்னையும் அவருக்கு தெரிஞ்சுதானே சார் பழகுறாரு.
அவங்க குடும்பம் தான் வந்து பழகக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது தடுத்தாங்களா?
இல்லை, அதுவும் உண்மைதான் சார். அவங்க ஃபே அவங்க ஃபேமிலியில் என்ன அவங்களுக்கு என்ன யாருக்குமே பிடிக்காது.
அவங்க ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணீங்களா?
முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னென்னா நாஞ்சிலும் நானும் லவ் பண்ணுறோன்னு நல்லாவே தெரியும், நல்லாவே போயிட்டு இருந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய விஷயத்த கூப்பிடல, ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அவங்க வர வேண்டான்னு சொல்லி நிறையா அவாய்ட் பண்ணாங்க சார்.
இல்ல, லாஸ்ட் டைம் எப்ப பேசுனீங்க அவர்கிட்ட?
நான் லாஸ்ட்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் சார் அவர் கூட பேசி.
இது சம்பந்தமா
லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு ரெசார்ட் போயிருந்தோம். ரெசார்ட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏன் பேசல என்னன்னே தெரியல. எங்கள் வீட்டில் ப்ரெஷராக இருக்குது, என்னால் வர குழந்தை இருக்குது, என்னால் தயவுசெய்து இதுக்கப்புறம் பழக முடியாதுன்னொடனே எனக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். ஏன்னா நான் இதனால் சைக்காட்ரிஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன், டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அது தெரியல, இன்னொருத்தவங்க கிட்ட திருப்பி லவ் பண்ணலாமா பேசலாமான்னு மற்றவங்க நினைப்பாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு லவ்வாக இருந்தாலும் ட்ரூவாக இருக்கணும் NaanjilVijayan கூட அப்படின்றதுக்காக நான் அப்படியே இருக்கேன் சார்.
இல்ல அவரு ரிட்டர்ன் மாதிரி ஏதாவது பண்ணாரா?
இல்லை, த்ரெட்டன் மாதிரிலாம் அவர் என்றைக்குமே பண்ணதில்லை. அவர் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு நீங்கள் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கொஞ்சமாவது நீங்கள் செக்ஷுவலாக இல்லைன்னா கூட என் கூட பேசுங்க, கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முன்னையாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், இப்போ எதுவுமே கிடையாது. நாங்கள் டெம்பிள் போவோம், அடிக்கடி ஷூட்ஸ்க்கு ரெகுலராக போவோம். ஒரே ஷூட்டில் இருந்தால் கூட பேசிக்கிறது இல்லை. நான் தனி ரூமில், அவர் தனி ரூமில் இருக்கோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் அது.
ஷூட்டிங்ல தான் உங்களுக்கு ரெண்டு பேரும் பழக்கம்.
ஆமாம் சார்.
ஆனா உங்களுக்கு யாருனே தெரியாதுங்கிறாரு அவரு.
யாரு?
அவர்கிட்ட விசாரிக்கும் போது உங்ககிட்ட புகார் கொடுக்கணும்னா உங்களுக்கு யாருனே
ஓ,
ஃபோட்டோஸ்
தெரியாதுங்கிறாரு.
நான் ஃபோட்டோஸ் ஆதாரம் காட்டுறேன் சார். யாருன்னு தெரியாதவர் யாருன்னு தெரியாதவர் எப்படி வந்துட்டு வீடியோ காலில் என் கூட க்ளோ நைட்டு பதினொன்றரை ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நைட் ஷூட்ல இருக்கும் போதெல்லாம் பேசுறாரு, எப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க சார்?
கூட க்ளோஸ் வீடியோ கால் வீடியோ கால் பண்ணாது. நைட் எத்தனை மணி?
நட்பு ரீதியா கூட பேசிருக்கலாம்.
சார் நட்பு ரீதியா ரெண்டு மணிக்கு பேசுவாங்களா? நீங்க யாரு கூட நட்பு ரீதியா ரெண்டு மணிக்கு பேசுவீங்களா சார்? சொல்லுங்க.
ரெண்டு மணிக்கு பேசுறது நட்பு இல்ல, பேசின விதம் சொல்லுங்க.
செக்ஷுவலா தான் சார் பேசுவாரு. நான் மன ஓப்பனாவே நான் சொல்றேன். இதை விட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் என்ன பண்ணணும், இல்ல கேமரா வீட்டுல வைக்கணுமான்னு எனக்கு தெரியல சார். ஒரு ரெண்டு பேர் ஒரு ஒரு தாம்பத்திய உறவுல இருக்கோன்னும் போது நம்ம எப்படி கேமரா வச்சுக்கணுமா வீட்டுல? உங்களை நம்பி தானே சார் நாங்க வரோம். இதே இடத்துல புரியுது புரியுது சார்,
இல்ல, அவரு சொல்றத அவரு சொல்றாரு.
அவர் தொலைபேசியில் கேட்டிருக்காங்க, தெரியலன்னு சொன்னாங்க.
புரியுது சார். எல்லாருமே தப்பு பண்ணவங்க மாட்டிக்கிட்டு நீங்க குற்றவாளியான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சார் சொல்லுவாங்க. அப்படிதான் அவரும் சொல்லியிருக்காரு. ஏன்னா நாளைக்கு இஷ்யூ ஆயிடுமா, நாளைக்கு பேர் போயிடுமான்றது பயப்படுவாங்கல்ல சார். இதுவுமே வந்துட்டு ஓகே, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மீடியா நண்பர்கள், நான் சின்ன திரை நடிகர் சங்கத்துல முதல் திருநங்கையா கார்டு வாங்கும் போது எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கும் நியாயத்துக்காக நான் வந்திருக்கும் போது ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் வந்திருக்கேன்.
சரி, இதை நடவடிக்கை எடுக்கலன்னு அடுத்த கட்டமா என்ன பண்ணுவீங்க?
சூசைட் தான் சார் பண்ணிக்கணும், எனக்கு வேற ஆப்ஷன் தெரியல. ஏன்னா வந்துட்டு
இல்லை இல்லை உள்ளார வந்து போலீஸ் வந்து கமிஷனர் சாரும் இவங்களும் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சார் எடுக்கிறேன்னு இருக்காங்க கண்டிப்பா.
ஆனால் அந்த நம்பிக்கையோட இருக்குங்க.
ஆனா எனக்கு எனக்கான
நடவடிக்கைனா அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கணும்.
இல்ல அதெல்லாம் பண்ண தேவையில்லை சார். கைது பண்ணி சிறையெல்லாம் அடிக்க வேண்டாம், என் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும் சார்.
இப்போ அவருக்கு ஆல்ரெடி அஃபிஷியலா மேரேஜ் ஆயிடுச்சு,
ஆமா, அப்படிலாம் நான் சொல்லலை சார்.
அதை விட்டுட்டு உங்க கூட வரணும் நீங்க
அவங்க ஃபேமிலி கூட அவர் இருக்கட்டும், இப்பயும் எப்படி ரீசெண்டாக என் கூட பழகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி என் கூட பழகுனா போதும் தான் நான் சொல்ல வரேன். இன்னொரு வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பல.
கைது பண்ண வேண்டாம்னா காவல் ஆணையர் ஏன்
இல்ல கண்டிப்பா கூப்பிட்டு பேசுவாங்கல்ல சார், சட்ட ரீதியா கூப்பிட்டு பேசுவாங்கல்ல. ஒருத்தங்க லவ் பண்ணவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லுன்னு சொல்ல மாட்டோம்ல சார். அவரை நான் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்ல சொல்லல, எனக்கான நீதி கிடைக்கணும், அவ்வளவுதான்.
ஏன் காவல்துறையை பொறுத்த மட்டும் கூப்பிட்டு உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணாலோ ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாலோ அவர் விருப்பம் இல்லைன்ற சூழல்ல வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணும்னு அவங்க கிட்ட கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்ப நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கணும்.
அது அவங்க முடிவு பண்ணி
உங்களோட இன்டென்ஷன் அவர் திருப்பிய கூட சேர்ந்து வாழணும்ன்றது.
ஆமா,
அவர் உங்க கூட வாழ விருப்பம் இல்லைன்ற காரணத்தினால ஒதுங்கி இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது அவரையும் கூப்பிட்டு பேசினா தானே சார் தெரியும்.
இல்ல இல்லைங்க, இந்த சூழல் இருக்கு. இப்ப அவர் அதே ஸ்டேட்மெண்ட் தானே இங்க கொடுப்பாரு. நான் எனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டா அடுத்த கட்டமா நீங்க வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கைது பண்ணணுங்கிறது தானே உங்க ஆப்ஷனா இருக்கும்.
கண்டிப்பா சார், அவர் அந்த ஆப்ஷனா சொன்னாருன்னா கண்டிப்பா சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லுவேன் சார், அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன் கண்டிப்பா. ஏன்னா நீதி கிடைக்கலன்னும் போது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
போதும்.
ஓகே.
இதனிடையே நட்பு ரீதியாகவே நான் வைஷுலிசா வள்ளலிடம் பழகினேன் என NaanjilVijayan கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.